Hi friends, welcome to Meenukutty family. இன்றைக்கி நம்ம ரேஷன் அரிசியில் சாஃப்டான குழிப்பணியாரம் செய்ய போகிறோம். ரெண்டு கிளாஸ் பச்சரிசிங்க, ரேஷன் பச்சரிசி தான். ஒரு கிளாஸ் ரேஷன் புழுங்கல் அரிசி, கொஞ்சம் வெந்தயம், கால் கப்பு உளுந்து. நீங்கள் எந்த கப்பில் அளவெடுக்கிறீங்களோ அந்த கப்பில் போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு ஆறு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம் அரிசியை. நான் வாஷ் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊறட்டும். இப்போ தான் நல்லா ஊறி இருக்கும். நல்லா ஊறி ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் மிக்சியில் கூட போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப தண்ணி ஊற்றாமல் அரைங்க. இந்த பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. மாவு எடுத்துடலாம், அரைப்பட்டுடுச்சு. மாவு எடுத்து கொஞ்சம் அப்படியே பிசைஞ்சு விடுங்க கையால். இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. விட்டு ஒரு நாலு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுக்க வச்சுருங்க மாவு. அப்போ தான் நல்லாயிருக்கும். உடனே ஊற்றுனா டேஸ்ட்டாக இருக்காது. கொஞ்சம் அப்படியே வச்சிங்கன்னா டேஸ்ட் வரும். இந்த பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு மாவு. இதில் நம்ம கொஞ்சமாக எடுத்து குழிப்பணியாரம் செய்யலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் கார குழிப்பணியாரம் செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி வெல்லத்தை கரைச்சிடலாம். இந்த தூசி மண் இருக்கும், அதுக்காக வெல்லத்தை கரைச்சிக்கோங்க. இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு, வடிகட்டிடலாம். லைட்டாக ஆறினோன்னே வடிகட்டிக்கோங்க. நீங்கள் தூசி மண் இல்லாத வெல்லமாக இருந்தால் அப்படியே கூட போட்டு கரைச்சி இது பண்ணுங்க, சுடுங்க. நல்லா கரைச்சிங்க. பார்த்தா எல்லா இடமும் வெல்லம் படும். ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு பிஞ்ச் சோடா மாவு, அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி. சோடா மாவு போட்டு நல்லா கரைக்கணும். கரைக்காம விட்டிங்கன்னா அங்கங்கே திப்பி திப்பியாக மஞ்சள் கலரில் இருக்கும். இப்போ குழிப்பணியார சட்டியை வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. சட்டி சூடேறினா குழிப்பணியார மாவு ஊற்றிக்கலாம். குழிப்பணியார மாவு ஊற்றுங்க. இந்த மாதிரி எல்லா குழியிலையும் மாவு ஊற்றிடுங்க. ஃபுல்லாக ஊற்றாதீங்க, குழிப்பணியாரம் உப்பிட்டு வரும். முக்கால் வாசிக்கு ஊற்றுங்க. ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுக்கோங்க. மூடி வச்சுருங்க. இப்போ பார்க்கலாம், புளி ஒரு பக்கம் வெந்துருச்சுங்க. இப்போ திருவி போட்டு இதே மாதிரி மறுபக்கம் வேகணும். இந்த மாதிரி எல்லா குழிப்பணியாரமும் செஞ்சிடுங்க. டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்டுக்கலாம், இல்லை டிஃபன் கூட சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும்.
இப்போ இதையும் மூடி வச்சிடலாம். இதை பார்க்கலாம், வெந்துருச்சு பாருங்கள். எல்லாத்தையும் எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா குழிப்பணியாரத்தையும் செஞ்சிரு ஊற்றி எடுங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள், கரண்டியில் அழுத்தி பார்க்கவே. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.